Hello learners, welcome to RSG EDUCATION. So இந்த வீடியோவில் வந்து photovoltaic thermoelectric hybrid system பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவோல்டிக் தெர்மோ எலக்ட்ரிக்னு இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம்னா, ஃபோட்டோவோல்டிக்னா என்ன, தெர்மோ எலக்ட்ரிக்னா என்னன்னு பார்த்தா இதை பற்றி உங்களுக்கு ஃபுல்லான கிளியரான ஐடியா கிடைக்கும். ஸோ ஃபோட்டோவோல்டிக் பார்த்தீங்கன்னா லைட்டை வந்து எலக்ட்ரிசிட்டியாக கன்வெர்ட் பண்ணும் ஃபோட்டோவோல்டிக். ஸோ தெர்மோ எலக்ட்ரிக்னா என்ன பண்ணுன்னா டெம்பரேச்சரை வந்து எலக்ட்ரிசிட்டியாக கன்வெர்ட் பண்ணும். ஸோ இப்போ வந்து நம்ம ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுறதுனால என்ன அட்வான்டேஜ்னால், இது வந்து photovoltaic thermoelectric hybrid system அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணால் லைட்டை வச்சும் கரண்ட் ப்ரொடியூஸ் பண்ணும், ஹீட்டை வச்சும் கரண்ட் ப்ரொடியூஸ் பண்ணும். இது நம்ம எங்கே யூஸ் பண்ணுறோன்னா, ஃபார் எக்ஸாம்பிளில் வந்து இப்போ வந்து சன்லைட்லேருந்து லைட் வருதா, ஸோ அந்த லைட் கூட ஹீட்டும் சேர்ந்து தான் வரும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா, ஃபோட்டோவோல்டிக் வந்து லைட் அப்சர்வ் பண்ணி எலக்ட்ரிசிட்டியை ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ அப்போ வந்து ஹீட்டு வந்து வேஸ்ட்டாக போகும். ஸோ தெர்மோ எலக்ட்ரிக் செல் வந்தீங்கன்னா லைட்டை வந்து கன்சிடரே பண்ணாது, ஹீட்டை மட்டும் அப்சர்வ் பண்ணி எலக்ட்ரிசிட்டியை ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ இப்போ இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ண என்ன ஆகும், ஃபோட்டோவோல்ட்டிக்கும் தெர்மோ எலக்ட்ரிக்கும் மிக்ஸ் பண்ணால் லைட்லேருந்தும் எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் ஆகும், ஹீட்லேருந்து எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ இந்த அட்வான்டேஜ்னால தான் நம்ம photovoltaic thermoelectric hybrid system பற்றி போகிறோம். ஸோ இந்த கான்செப்ட் இவ்வளோ தான். உங்களுக்கு கான்செப்ட் வச்சு நீங்கள் ஓன் ஸ்டோரி எழுதிக்குவீங்கன்னா இதோட ஓகே. இல்லை உங்களுக்கு தியரி எழுத முடியல அப்படின்னா நான் தியரி ரீட் பண்ணி ரீட் பண்ணி அதுக்கான மீனிங் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு இது தியரி எழுத முடியும், நீங்கள் ஓன் இதில் எழுதிக்குவீங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டு வீடியோ பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா solar light and thermal energy can provide sufficient energy அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அப்படியே நான் சொன்ன கான்செப்ட் தான். ஸோ இதில் வந்து வேவ் லென்த் பார்த்தீங்கன்னா 400 to 1200 nanometer use பண்ணுவோம். ஃபோட்டோவோல்டிக் மெட்டீரியல் எப்படி யூஸ் பண்ணுவோம்னா 400 nanometer to 1200 nanometer wave லென்த்தை வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ இதில் என்ன பண்ணலான்னா, இதில் வந்து லைட்டு இருக்கு இல்லையா, அந்த லைட்டை வந்து இந்த வேவ் லென்த்தில் இருந்தால் மட்டும், இந்த வேவ் லென்த்துக்கு நடுவில் இருந்தால் மட்டும்தான் அதுலேருந்து நம்மளால் எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ண முடியும். இதை விட கம்மியாக இருந்தாலோ இதை விட ரொம்ப அதிகமாக இருந்தாலும் அவ்வளோக்கா நம்ம கரெக்டான ஃபிக்ஸ்டு எலக்ட்ரிசிட்டியை ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. இதை விட வேவ் லென்த் அதிகமாக இருந்தால் மெட்டீரியல் டேமேஜ் ஆயிரும். இதை விட கம்மியாக இருந்தால் இந்த எலக்ட்ரிசிட்டி வந்து ஜென்ரேட் ஆகாது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா TEG or bidirectional devices act as heat engines converting excess of heat into electricity known as thermoelectric effect. அப்படியே சொன்ன மாதிரி ஹீட்டை வந்து எலக்ட்ரிசிட்டியாக கன்வெர்ட் பண்ணும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துடலாம். The hybrid system generally follow two configuration with or without reflective components. இப்போ வந்து நம்ம தனித்தனியாக இதை பற்றி பேசிட்டோம். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணும்போது ரெண்டு வகையாக நம்ம மிக்ஸ் பண்ணலாம். ஒன்று வந்து ரிஃப்ளெக்டிவ் காம்போனண்ட்டாக மேக் பண்ணலாம், இல்லைனா வித்தவுட் ரிஃப்ளெக்டிவ் காம்போனன்ட், ரிஃப்ளெக்ஷன் இல்லாமல் மேக் பண்ணலாம். இப்போது அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ வித் ரிஃப்ளெக்டிவ் காம்போனன்ட்னா ஸ்பெக்ட்ரல் ஸ்பிளிட்டிங் மெத்தட், இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா இது எழுதுனீங்கன்னா தான் மார்க் இருக்குது. வித் ரிஃப்ளெக்டிவ் எழுதுனீங்கன்னா ஸ்பெக்ட்ரல் ஸ்பிளிட்டிங் மெத்தட் யூஸ் எழுதணும். என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இப்போ வந்து லைட் ஸ்பெக்ட்ரம் இருக்கு இல்லையா, 800 நேனோமீட்டர் வரைக்கும் வர்றது வந்து பிவி மாடியூல் எதுனா ஃபோட்டோ வோல்டிக் மாடியூல் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ ஃபோட்டோ வோல்டிக் செல் வந்து 800 நேனோமீட்டர் வரைக்குமே வர லைட்டை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ அதுக்கு மேலே போச்சுன்னா லைட்டு வந்து ஹீட்டாக கன்வெர்ட் ஆகும். அந்த ஹீட்டை வந்து தெர்மோ எலக்ட்ரிக் சிஸ்டம் வந்து அப்சர்வ் பண்ணும். ஸோ இந்த மாதிரி அப்சர்வ் பண்ணுறதுனால லைட்லேருந்தும் கரண்ட் ப்ரொடியூஸ் ஆகும், ஹீட்லேருந்தும் கரண்ட் ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் இதில் என்ன யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னா காம்பனண்ட் வந்து ஒரு ப்ரிசம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ப்ரிசம் எப்படி இருக்கும்னா பிவி மாடியூல், அதுக்கப்புறம் டிஇஜி தெர்மோ எலக்ட்ரிக் ஜென்ரேட்டர். இது என்ன பண்ணுன்னா ரெண்டுமே பெர்பெண்டிகுலராக இருக்கும். ஸோ அந்த ப்ரிசம் மேலே அந்த லைட் பாஸ் பண்ணும்போது 800 நேனோமீட்டர் கம்மியாக இருக்க லைட்டெல்லாம் பிவி மாடியூல் போயிடும், அதிகமாக இருக்க லைட்டெல்லாம் டிஇஜிக்கு போயிடும். ஸோ இதனால் என்ன அட்வான்டேஜ்னால் நம்ம வந்து ரெண்டு விதமான எலக்ட்ரிசிட்டியை ப்ரொடியூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மெட்டீரியல் என்ன யூஸ் பண்ணிப்பாங்கன்னா பிஸ்முத் டெலரைடு 500 கெல்வினில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. So lead telluride 500 to 900 kelvin, germanium silicon above 900 kelvin வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த டயக்ராம் இங்கே இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சன்லைட்டை வந்து ஒரு இடத்துல கலெக்ட் பண்ணுறோம், வேவ் லென்த்தை வந்து தனியாக இங்கே பிரிக்கிறோம். ஒரு நிமிஷம் ட்ரா பண்ணி காமிக்கிறேன். ஸோ சன்லைட் இருக்கா, சன்லைட்டை வந்து லென்ஸில் பாஸ் பண்ணுறோம். ஸோ லென்ஸில் பாஸ் பண்ணி வேவ்லென்த் செக்ரிகேட்டர், which means அதான் ப்ரிசம் யூஸ் பண்ணியிருப்போம் இல்லையா, அதுதான் ப்ரிசத்தில் பாஸ் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு லைட் வந்து இங்கே பாஸ் ஆகும். இதனால பிவி மாடியூல் சோலார் செல் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அது வந்து பிவி மாடியூல். இன்னொரு செல் என்ன ஆகும்னா தெர்மோ எலக்ட்ரிக் ஜென்ரேட்டரில் போய் பாஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி பாஸ் ஆகிறதுனால நம்மளுக்கு வந்து நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. ஸோ இதில் வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ் பார்த்திங்கன்னா அவ்வளோக்கா நம்ம வந்து இப்போ வந்து ஒரு சில அவ்வளோக்கா வந்து எஃபிஷியண்ட்டாக இருக்காது. ஏன்னா வேவ் லென்த்தில் அந்த ப்ரிசத்தில் பட்டு பாஸ் ஆகும்போது அந்த லைட்டோட வேவ் லென்த் குறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி குறையும் போது டிஇஜி வந்து என்ன பண்ணுன்னா 800 நேனோமீட்டருக்கு மேலே இருக்கிறது மட்டும்தான் அதால் வந்து எலக்ட்ரிசிட்டியாக மாற்ற முடியும். அது கீழே இருந்தால் மாற்ற முடியாது. சப்போஸ் அந்த லைட்டு வந்து 800 நேனோமீட்டர் கீழே இருந்துச்சுன்னா அந்த டிஇஜி மிஷின்குள்ளே பாஸ் ஆச்சுன்னா அது வேஸ்ட்டு தான். ஸோ அதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்காக தான் வித்தவுட் ரிஃப்ளெக்சிவ் காம்பனண்ட்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன பண்ணுவாங்கன்னா பிவியும் அதுக்கப்புறம் அந்த டிஇஜியும் மேலேயே கோட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த கோட் பண்ணிவிட்டு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அதுலேருந்து லைட்டை பாஸ் பண்ணி இவ்வளோ நேனோமீட்டர் இருந்தால் இதுக்குள்ளே போகணும் அப்படின்னு செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை விட லைட் கம்மியாச்சுன்னா இங்கே வந்து ஒரு மிரர் ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த மிரரில் பட்டு திரும்பவும் பிவிக்கே போகும். ஸோ தியரி பார்த்தா உங்களுக்கு தெளிவாக புரியும். Without reflective component PV module placed upper component and TEG as lower component. So இந்த டயக்ராமில் பாருங்கள், பிவி வந்து மேலே இருக்குது, டிஇஜி வந்து கீழே இருக்குது. When sunlight pass on it, PV absorb UV visible light and rest of the solar spectrum passes through PV module underlying the TG. So வந்து PV module வந்து அந்த UV ரேஸை பாஸ் பண்ணும், UV ரேஸை அப்சார்ப் பண்ணும். ஸோ அதை விட அப்சார்ப் பண்ணதை விட ரொம்ப அதிகமான வேவ்லென்த் வந்துச்சுன்னா, இப்போ 800 நேனோமீட்டருக்கு அதிகமாக வந்துச்சுன்னா டிஇஜி கீழே தானே இருக்குது, அதுக்கு பேரலாக கீழே தானே இருக்குது. ஸோ அதில் வந்து அப்படியே டேரெக்டாக பாஸ் பண்ண விட்டுரும். So the solar module is coated with Tedlar PVF film that offers best protection against UV and moisture, chemical and mechanical stress. So வந்து அதில் வந்து கோட் பண்ணியிருப்பாங்க, டெட்லாங்கிற மெட்டீரியல் வச்சு கோட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் என்ன ஆகும்னா அந்த இது யூவி இல்லைனா தெர்மல் இந்த மாதிரி நிறையா கெமிக்கல் ரியாக்ஷன் ஏதாச்சும் நடக்காமல் ஏதாச்சும் ஆபத்தாகிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். மேலே கோட்டிங்காட்டம் கொடுத்துருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா combination of PEV and TE generator make efficient device. So இந்த மாதிரி காம்பினேஷன் இந்த மாதிரி ஒன்றுத்துக்கு மேலே ஒன்று வைக்கிறதுனால நல்லா எஃபிஷியண்ட்டாக வந்து அவுட்புட் கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் இன்னொன்று பாயிண்ட் என்னதுன்னா sun concentration by 300 times. So concentration வந்து அந்த இடத்துல பிவி மாடியூலில் வந்து அதிகமாக படுற மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம 50% எஃபிஷியன்சி வந்து நம்ம அச்சீவ் பண்ணிக்கலாம். ஸோ திரும்ப உங்களுக்கு ஒருக்கா சொல்கிறேன், ஃபோட்டோவால்டிக் தெர்மோ எலக்ட்ரிக் செல்னால் ஒன்றும் இல்லை. ஃபோட்டோவால்டிக் தெர்மோ எலக்ட்ரிக் ஹைப்ரிட் சிஸ்டம்னா இப்போ வந்து ஃபோட்டோவால்டிக்னா லைட்டை பாஸ் பண்ணும், தெர்மோ எலக்ட்ரிக்னா ஹீட்டை பாஸ் பண்ணும். ஸோ இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி லைட்டையும் ஹீட்டையும் வச்சு ஒரு கரண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் photovoltaic thermoelectric hybrid system. So இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப் அரேஞ்ச்மெண்ட் இருக்குது. ஃபஸ்ட் டைப் பார்த்தீங்கன்னா வித் ரிஃப்ளெக்ஷன். வித் ரிஃப்ளெக்ஷன் வந்து ஸ்பெக்ட்ரம் ஸ்ப்ளிட்டிங் மெத்தட் யூஸ் பண்ணுவோம். இதில் வந்து ஒரு ப்ரிசம் யூஸ் பண்ணுவோம். ப்ரிசத்தை யூஸ் பண்ணி ரெண்டு லைட்டை 800 நானோமீட்டர் அபோவாக இருந்தால் அதிகமாக, 800 நானோமீட்டரை விட அதிகமாக இருந்தால் டிஇஜியில் பாஸ் பண்ணுவோம். அதோட கம்மியாக இருந்தால் பிவி மாடியூலில் பாஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி பாஸ் பண்ணி எலக்ட்ரிசிட்டியை ப்ரொடியூஸ் பண்ணுவோம். ஸோ வித்தவுட் ரிஃப்ளெக்டிவ் மெத்தடில் என்ன யூஸ் பண்ணுவோன்னா, பிவிக்கு அந்த என்ன டிஇஜி மேலேயே பிவி வந்து பேஸ்ட் பண்ணியிருப்போம். ஸோ இன் பிட்வீனில் வந்து டெட்லாங்கிற கோட்டிங் வந்து கொடுத்துருப்போம். ஸோ டெட்லான் என்ன பண்ணுவோன்னா, அந்த யூவி ரேஸ், அதுக்கப்புறம் அந்த வேறு ஏதாச்சும் கெமிக்கல் டேமேஜ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது ப்ரிவெண்ட் பண்ணி ப்ராப்பரான அவுட்புட் தரக்காக யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ இதில் வந்து சன்லைட்டோட கான்சன்ட்ரேஷன் வந்து 300 டைம் வந்து லார்ஜராக வந்து பிவி மாடியூலில் படுற மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ ஹீட் அதிகமாக வச்சுன்னா அது வந்து டிஇஜி டிவைஸ் பாஸ் பண்ணும். ஸோ டிஇஜி வந்து தெர்மல்லேருந்து எலக்ட்ரிசிட்டியை கன்வெர்ட் பண்ணும். ஸோ அதை விட கம்மியாக இருந்துச்சுன்னா இல்லை பிவி மாடியூலு எலக்ட்ரிசிட்டியை வந்து ஜென்ரேட் பண்ணும். ஸோ இவ்வளோ தான் அதோட ஒர்க்கிங். ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.